பெருங்குளத்தூர்ல இருந்து வருது. கிட்டத்தட்ட 2 டிஎம்சி தண்ணி வரும். 2 டிஎம்சி தண்ணி வரும்போது கடைசி அந்த பெரிய ஏரியில தான் வருது. அந்த வழியா வந்து தான் சதுப்பு நிலத்துக்கு வந்து முட்டுக்காடுல போய் வங்கக்கடல்ல இருக்குது. அப்போ நீங்க எவ்வளவு காவா இருக்கணும் அந்த கனல். அந்த கனல் ஃபுல்லா ஆக்கிரமிப்பு. கடைசியா காசா கிராண்டா ஆக்கிரமிப்பு. அந்த 20 அடியில எவ்வளவு தண்ணி போவோம்? கிட்டத்தட்ட ஒரு 80,000 பீப்புள் அந்த ஹவுசிங் போர்டுல இருந்து இந்த எம்பேசி, மெர்க்குரி, அர்பன்ட்ரி இது ஃபுல்லா 80,000 மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பிரெக்னென்ட் லேடி, உடம்பு சரியாதவங்க எல்லாருமே டிராக்டர் மூலம் தான் கொண்டு வர்றாங்க.
டிராக்டர் மூலமா தான்
அப்படித்தான் எடுத்துட்டு வர முடியும். ஐசியூல இருந்த குளோபல் ஐசியூல இருந்தவங்கள, வென்டிலேட்டர் இருந்தவங்களே டிராக்டர் மூலமா தான் எடுத்துட்டு வந்து அந்த வீடியோ கூட இருக்கு என்கிட்ட. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் பஞ்சாயத்து நிர்வாகம் சரியில்லை, கண்டுக்கிற மாதிரி இல்லை. குறை சொல்லனா எல்லாரையும் குறை சொல்லலாம், தீர்வு தானே முக்கியம். இவங்க தீர்வே நோக்கிறது இல்லை. இப்போ
இதே விஷயம் எல்லா வருஷமும் நடக்குது. இதற்கான தீர்வு என்னன்னு கேட்கறாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதை பத்தி பேச விரும்பல. 2015ல இருந்து மத்திய அரசு, நரேந்திர மோடி அவருடைய அரசு சென்னையினுடைய sewage treatment, storm water drainage இந்த ரெண்டு ஃபிக்ஸ் பண்றதுக்கு மட்டுமே 4397 கோடி ரூபாய் அம்ருத் ஸ்கீம்ல கொடுத்திருக்கோம். அம்ருத் திட்டம் உங்களுக்கு தெரியும், பணம் கொடுக்கறது மட்டும்தான் நாங்க, எக்ஸிகியூஷன் ஸ்டேட் கவர்மெண்ட், மத்திய அரசு எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. 4397 கோடி ரூபாய் ஒரு சிட்டி கொடுத்து இன்னைக்கு மாநில அரசு 4000 கோடிங்கிறாங்க. அப்பனா 8397 கோடி ரூபாய் எங்க போச்சுங்கண்ணா? முதல் கேள்வி.
கொள்ளடினமா வச்சாங்க. ஸ்மார்ட் சிட்டி பண்றேன்னு ஒருத்தர் அமைச்சர் சொன்னாரு, எஸ்பி வேலுமணி சொன்னார். டி நகர்ல, டி நகர் ஃபுல்லா தண்ணி, அவர் பயங்கரமா ஊழல். இந்த சைடு பார்த்தோன்னா இந்த சைடும் ஊழல் தான். நிறைய பேர் அடிச்சிட்டாங்க கொல்லை. சுத்தி சுத்தி ஃபுல்லா தண்ணி தான், எல்லா ஏரியாவும் தண்ணி தான். வந்து பார்க்க சொல்லுங்க.
மழை பெஞ்சா மழை நிக்காது, தண்ணி நிக்காது. பேயா சொன்னாரு, மா சுப்பிரமணியம் சொன்னாரு. என்ன சொன்னாரு? இது வரைக்கும் தண்ணி ஃபுல்லா நிக்குது. இங்க யாரா வந்து பாத்துக்கிறீங்களா? எம்எல்ஏ இருக்கிறாரு, வட்ட செயலர் இருக்கிறாங்க, கவுன்சிலர் இருக்கிறாங்க. இதுக்கு யாரும் வந்து பார்த்தாங்களா? யாரும் பார்க்கல. நோயால
ஊர் உள்ள எவ்வளவு கட்சிக்காரங்கிறாங்க. எங்க துட்டெல்லாம் வாங்கி அவன் 4-5 வீடு தான் கட்டி வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவன் பிளாட்ல போய் தங்கிறான். ஆனா நான் எங்க நிலம் பாத்தியா பிளாட்ஃபார்ம்ல பத்துனுக்குறோம். ஒருத்த வந்து ஒரு மெழுகுவர்த்தி கொடுக்கல. எங்க ஊரு உள்ள கட்சிக்காரங்களை அவங்கள தான் நான் கேக்குறேன், என்ன பண்றாங்க அவங்கள? நான் ஒரு 1000 ரூபாய் குத்தா வச்சுக்க இங்கிற ஜனங்க வாங்கி போடுறேன். ஏன்னா ஏமாளினா வயசு பசங்க எங்களுக்கு தான் நான் தெரியும். ஊர்ல இந்த எம்எல்ஏ கிம்எல்ஏ எவனா வந்தா வச்சுக்க மானவரியா கேட்பேன், ஊரு உள்ளே வரக்கூடாது எவனும், தகுதியே இல்ல. நீங்கெல்லாம் வந்து ஆட்சி நடத்துறதுக்கே தகுதி இல்ல. என்ன ஆட்சி உங்க ஆட்சியில? தகுதி இல்லாத ஒரு ஆட்சி, கேவலமான ஒரு ஆட்சி. எங்களுக்கு இதெல்லாம் தேவையே இல்லைன்னா எங்க ஆட்சி இல்லாத எங்களை விட்டா நாங்களே நிம்மதியா வாழ்ந்துன்னு போயிடுவோம்.
பிரியன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
இந்த பெரும்பாக்கம் பகுதியில் வெள்ளத்தால் சிக்கி உள்ள தவித்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை மீட்டு வெளியே கொண்டு வருவதற்கான பணிகள் என்பது தற்போது கொஞ்சம் துரிதம் எடுக்க தொடங்கியிருக்கு. குறிப்பாக ஏற்கனவே ஒரு 4 படகுகள் மூலம் இந்த மீட்பு பணி அப்படின்றது நடைபெற்று கொண்டிருந்த நிலையில தற்போது கூடுதல் படகுகள் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த 4 படகுகளோடு சேர்த்து தற்போது கூடுதலாக 4 படகுகள் மீட்பு பணிக்காக பயன்படுத்தப்பட இருக்கின்றன. கிட்டத்தட்ட இந்த பெரும்பாக்கம் பகுதி முழுவதுமே வெள்ள தண்ணீரால சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இந்த சோழிங்கநல்லூர் சந்திப்புல இருந்து பெரும்பாக்கம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த குளோபல் மருத்துவமனை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள் என ஆயிரக்கணக்கான வீடுகள், அதாவது அபார்ட்மெண்ட்டு, வீடு, தனியார் நிறுவனங்கள், சிறு சிறு கடைகள் என ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் இருக்கின்றன. எல்லா கட்டிடங்களிலுமே பொதுமக்கள் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற நிலை இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த குளோபல் மருத்துவமனையில் கூட நோயாளிகள் ஏராளமானோர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் எல்லாருமே மீட்டு வெளியே கொண்டு வந்து அவர்களுடைய உயிரை காக்க வேண்டிய கட்டாயத்தின் அடிப்படையில் தான் இங்கே கூடுதல் படகுகள் மூலம் மீட்பு பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்ற செய்தியை தொடர்ச்சியாக நம்ம வலியுறுத்திட்டு இருக்கோம். இது போன்ற ஒரு சூழல்ல இப்ப மீட்பு பணியை துரிதப்படுத்தக்கூடிய நோக்கில் கூடுதலாக 4 வந்திருக்கு. உள்ள ஒரு 4 போட் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க.
ரெஸ்கியூவர் ஒரே ஒரு போட்டு தான் பார்த்தேன், மற்றபடி வேறு எதுவும் பார்க்கல. டிராக்டர் மூலியமாக தான் எல்லாரையும் வெளியே எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ, அந்த சைட்ல
அந்த சைடில் இல்லை, எம்பசியும் குளோபல் வழியாக தான் நான் வரேன். அதுலேருந்து பார்க்கும்போது வெறும் டிராக்டரும் ஜேசிபி மூலியமாக வெளியே எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கத்துல இருக்க ஏரியும் அதே போல இந்த ரோடும் ஒரே லெவல்ல இருக்கிறத நம்ம பார்க்கறோம். இப்படி நடந்து வரீங்களே, இது ஆபத்து தானே? ஏன் இவ்வளவு ரிஸ்க்? இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்டீங்களா?
ஏன்னா வீட்டுக்கு போகணும்ல, இங்கே எதுவுமே சாப்பாடு.
இவ்வளோ தூரம் தண்ணி, எங்களால வெளியில போக முடியல, குழந்தைங்களே இட்டுன்னு வர முடியல. நாங்க எப்படி உக்காந்துக்கிறோம்னா ஒரு பீரோ மேலேயோ இல்ல கட்டில போட்டு ஸ்டூலை போட்டு உக்காந்துக்கிறோம். இன்னும் யாருமே எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. ஒரு குழந்தைக்கு பால் பாக்கெட் வாங்க போலான்னா கூட ஒரு பால் 80 ரூபாய் விற்குது எங்க கிட்ட. அப்ப நாங்க எப்படி வாங்குறது? எங்களால வெளியவும் மூவ் பண்ணவே முடியல. நாங்க வெளியே வர ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாங்க இதுக்கு எதுக்கு பேசுறோம்னா எங்க ஏரியாவுல இருக்கிற தண்ணியை வெளியே எடுக்கணும். வெளியே
கூட இல்லை. ஒரு can water வந்து 250 ரூபா, 50 ரூபா 40 ரூபா வித்தது வந்து 250 ரூபா இப்போதைக்கு. வந்து வேணாலும் பாருங்க, வீடு ஃபுல்லா தண்ணி, இது வரைக்கும் தண்ணி. எந்த ஒரு
தண்ணி தானே கரண்ட் போடுவாங்க. தண்ணி தொண்டை வரைக்கும் இருக்குது. குழந்தைங்களை வச்சுன்னு 4 நாளா வீட்டு உள்ளே இருக்கிறோம். 4 குழந்தைய வீட்டுல விட்டு இப்ப நான் ரோட்ல வந்து மறியல் பண்ணேன்னு எங்களுக்கு அவசியமே இல்லை.
மழை வந்தா 45 சென்டிமீட்டர் வந்துருச்சு, 90 சென்டிமீட்டர் வந்துருச்சு. அதனால எங்களால காப்பாற்ற முடியல. இது 2 சென்டிமீட்டர் வந்தாலும் இந்த இடம் மூழ்கிரும் போல இருக்கு. இதுக்குதான் பாஜக வரணும், இதுக்குதான் தாமரை வரணும். ஏன்னா இந்த மாதிரி இடத்தெல்லாம் சுத்தம் செஞ்சு உங்களோடு சேர்ந்து வருங்காலத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த பகுதியில நிக்க கூடாது. அதுக்கு நம்ம ஏற்பாடு செய்யணும். அதனால அதிமுக போட்டு பார்த்துட்டீங்க, திமுகவுக்கும் போட்டு பார்த்துட்டீங்க. மோடி அவர்களின் நல்ல திட்டங்கள் இந்த பகுதிக்கு வரணும்னா நாம தாமரைக்கு ஓட்டு போடணும். உங்க